வரவேற்கிறேன். இது கோடி பார்த்து கோடி வரவேற்கிறோம். இதுல ஒரு இடத்துல ஒரு டீ குடிக்க போயிருந்தேன். அங்க பார்த்தீங்கன்னு நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதுல ஒரு அக்கா, ஒரு அந்த அக்கா சரியா துணி சரியா போடல. அந்த பையன் மேல தப்பு இல்லை. அந்த அக்கா என்ன பண்ணிருச்சு, அந்த பையன் மேல அபாரமாக ஒரு பழிகளை போடுறாங்க. பழி போடும்போது நானும் அப்படிலாம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு அந்த அக்காவே என் மேலே பழி போடுவான் அப்படின்னு ஒரு பிரச்சனை ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை ரன்னிங் ஆகும்போது பேசினேன். பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் புரியாது. எதுலேயுமே ஒன்று புரிஞ்சு பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அக்கா பழி போடுது. சரி, நான் அந்த அக்கா நான் தான் பண்ணணும்னு சொல்லுது. ஆ நீங்கள் வேணா ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கண்ணா, இந்த இந்த இடத்தோட ஃபுட்டேஜ் இருக்குங்களா சிசிடிவி கேமராவில் அப்படின்னு சரி தம்பி போய் பார்க்கலாம் தம்பி. அந்த அக்கா அதெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு அந்த அக்கா பயப்பட ஆரம்பிச்சு. ஏங்க பயப்படுற, நீ தப்பு செய்யல இல்லை, நீ ஏன் பயப்படுற அப்படின்னு. உன் பக்கம் நியாயம் தானே. அப்புறம் ஏன் நீ அந்த பையன் மேல பழி போடுற இல்லை அப்படின்னு நான் கேட்டேன். அந்த பையன் மேல நீ ஏன் நீ நீ தான் சொன்ன, பார்க்கலாம், ஏன் நீ பயப்படுற அப்படின்னு. அதுக்கு அந்த அக்கா, இல்லை தம்பி அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம் விடு தம்பி அப்படி எப்படின்னாங்க. ஆ தப்பு அப்போ தப்பு நீ செஞ்சிருக்க தானே அப்படின்னு. அப்புறம் ஏக்கா பழி போடுற, பழி போடாதீங்க. ஒரு பெண்ணா இருந்து நீங்க இப்படி பண்றீங்களே, இது உங்களுக்கே கரெக்டா இருக்குதா? நல்லா யோசிங்க. பழி போடுறதுக்கு பெருசு இல்லக்கா, பழி போடுன்றது நான் ஒண்ணு நியாயமாக இருக்கணுங்கா, அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு. இப்போ ஃபுட்டேஜ் பார்த்தோன்னு அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை நீ என்ன பண்ணியிருக்கீன்னு. அப்புறம் நானே அந்த ஃபுட்டேஜ் போய் பார்த்தேன். பார்த்தம்போது நானும் அந்த பையனும் போய் பார்த்தோம். பார்க்கும்போது இந்த பையன் மேலே தப்பு இல்லை, அந்த அக்கா மேலே தான் தப்பு. அந்த அக்கா என்ன பண்ணியிருக்குதுன்னா வேணும்னே கொஞ்சம் அதை சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள், அதை நம்ம சொல்லணும், அது கொஞ்சம் அசிங்கம். அந்த அக்காவே எடுத்து அந்த துணியை இப்படி எடுத்துக்கிட்டாங்க. இது அந்த அக்கா மேலே தான் தப்பு, அந்த பையன் மேலே ஒரு தப்பு. நீ ஒரு பெண்ணா இருந்துக்கிட்டு நீ இப்படி ஒரு பண்றிய, சரி உங்க வீட்டுக்கார நம்பர் கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு.
ஒரு பெண்ணா நீ இருக்கிற, ஒரு பெண்ணு மாதிரி நட. உங்க வீட்டுக்காரர் இருக்காரு சரியா சரிங்களா அப்படின்னு, இப்படி எல்லாம் நடக்காதீங்க, மனசு விட்டு போயிடுவாரு அப்படின்னு. ஒரு விஷயங்கள் காலங்களையும் சரிங்க, லைஃப்ல நம்ம பொண்டாட்டி தவிர வேற எந்த பொண்ணையுமே தொடக்கூடாது, அது தப்பு. அது நான் என்னைக்குமே உறுதியாக இருப்பேன். அதுதான் மக்கள். ஏன்னா நம்ம நம்பி இருக்கிறவங்கள நம்மள ரொம்ப நம்புறாங்க பாத்தீங்களா, அவங்கள தலை குமி விடக்கூடாது. அந்த மாதிரி நான் கான்செப்ட்ல இருப்பேன். ஏன்னா எங்க ஐயா பாசத்தையே சொல்லி வளர்த்த பேரனாக இருக்கிறேன். எங்க தாத்தாவுக்கு நான் ரொம்ப செல்ல பேரன். ஏன்னா அவர் சொல்லியே வளர்ந்தவன் நானு. முடிவு என்னன்றது நாம தீர்மானம் பண்ணிடுவோம். இதுதான் மக்கள் உண்மை. முடிவு எடுக்கிறதுன்னா, ஆனா ஒரு பெண்ணே தப்பு பண்ணுதுன்னா அந்த பையன் கரெக்டான பையன். அதனால அந்த பையன் சொல்ல, விட்றா விட்றா தப்பு இல்லடா தம்பி, விட்றா விட்றா பாத்துக்கலாம் போடா போடா. அக்கா என் மேல பழி பண்ணான் விட்றா, அதான் பார்த்தாச்சு இல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். அதான் அந்த கடை கேட்டேன், இப்படியெல்லாம் இருக்காதுக்கா, அவங்க வீட்டுக்காரெல்லாம் மனசு விட்டு போயிடுவாருக்கா அப்படின்னு. உங்க வீட்டுக்காருக்கு துரோகம் பண்ணாம இரு, உங்க வீட்டுக்காருக்கு நான் ஒரு நல்ல பொண்டாட்டியா இரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது ஒண்ணு சரிங்களா. அதை விட இன்னொரு பெரிய ஒரு கொடுமை, பத்து மாசம் பெத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம் அதை பெத்து எடுத்து அந்த குழந்தைய தவம் இருந்து பெக்குறாங்க. சில பேரு என்ன பண்றாங்கன்னா பெத்து விட்டு குப்பை தொட்டியில போடுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அதுக்கு பெக்காம இருந்துக்கலாம்ல ஒரு. ஆனா அந்த குழந்தைய அப்படி குப்பை தொட்டியில போட்டுட்டு அப்ப நம்ம மனசு எப்படி இருந்திருக்கும்? என்னடா இவ்வளவு கொடுமைடா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. நான் பண்ண ஒரே ஒரு அர்த்தம், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, சிங்கப்பட்டி ஆட்டம். ஆனா பெத்தீங்கல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பெத்தமா இருந்தது.
அப்படி நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நான் சரி நீங்க பெக்காம இருந்திருக்கீங்க. பெத்து புட்டு அந்த குழந்தைய குப்பை தொட்டியில போடுறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அந்த கடவுளை வரம் கொடுப்பாரு, கொடுத்த வரப்பிரசாதம் ஒரு பிரசாதம், அதை காப்பாத்த தெரியலையா உங்களுக்கு? அந்த வரப்பிரசாதத்தை எப்படி வச்சு பாத்துக்கணும் தெரியுமா தெரியாதா அப்படின்னு. அந்த வரப்பிரசாதத்தை பக்குவமா யார் வைக்கணும்? அந்த குழந்தைய எப்படி பார்க்கணும்? பதினஞ்சு வருஷமா ஒவ்வொருத்தர் குழந்தை இல்லாம கண்ணீரோட அழுந்து இருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். அப்படியெல்லாம் தவம் இருந்து எனக்கு குழந்தை இல்லையேன்னு அழுந்து இருக்காங்க. இப்படியெல்லாம் சில பேர் பண்றாங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறேன், எதுக்கு பெக்கறீங்க? எதுக்கு பெக்கறீங்க? அதுக்கு பெக்காம விட்டுறாம அதான் நான் கேட்கிறேன். ஏன்னா ரொம்ப சங்கட்டமாயிடுச்சு. ஏன்னா அந்த மனசு நம்மளுக்கு ஒட்டி அந்த பார்க்கும்போது கண்ணீர் அப்படி கொட்டுது. குழந்தைங்க ஒவ்வொன்றும் அவ்வளவு ஸ்வீட்டா இருக்குதுங்க மக்களே. இப்படியெல்லாம் கொடுமை நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கொடுமை வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்க குழந்தை இல்லாம கண் கலங்கி சாமி கிட்ட வேண்டாங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு அழுகுறாங்க. நானும் இருந்தவன் தான், குழந்தை இல்லாம ஒரு நாலு வருஷமா. என் பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறந்தான், நகுலன் நந்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறந்தானுங்க. கிடைச்ச வரப்பிரசாதம் ரெண்டு வரப்பிரசாதத்தை நான் எப்பயுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு கிடைச்சது ரெண்டு வரப்பிரசாதம். அந்த ரெண்டு வரப்பிரசாதமும் சாமி எனக்கு கொடுத்துச்சு. அத கையில புடிச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. நம்ம ரெண்டு குழந்தைகளை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு. அப்படி நினைக்கிறவன் மக்களே. ஆனா பார்க்கும் போது அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், ஒரே ஒரு கேள்வி. வெக்கும் போது நீ ஏன் ரோசிக்கல? ஒரு பெண்ணாக நீ இருந்து அந்த குழந்தைக்கு யார் அப்பா யார் அம்மான்னு எப்ப தெரியும் சொல்லு? அந்த குழந்தை பெருசா வளர்ந்த போது ஒரு வார்த்தை உனக்கு கேட்கும், என்ன இத்தனை வருஷமா என்ன தூக்கி போட்டு நீ எங்க போனேன்னு அந்த குழந்தை கேட்கும். அப்ப நீ அது கேட்கும் போது நீ உனக்கு எப்படி இருக்கும் நினைச்சுப்பா. அப்படி இதுதான் மக்கள் உண்மை. இதுதான் இதுதான் காலமெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. குப்பை தொட்டியில போடுறதும் குழந்தை இல்லாம அவங்கவுங்க தவியா தவிச்சிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கெல்லாம் அசால்ட்டா பதில் பேசுறாங்க. இதெல்லாம் இந்த கொடுமையெல்லாம் எங்க நடக்கும்? எல்லா இடத்துலயும் நடந்துட்டு தானே இருக்குது. எல்லாருமே நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இது இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது மக்களே, இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. மனசுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அந்த மனசு கேக்குது இல்ல, அதே தாய்ப்பாசம் ஏன் கேட்காம போயிடுச்சு? அதுதான் நான் கேட்கிறேன். அப்புறம் நான் பேசி முடிச்சேன். நீ முடிவு பண்ணிக்க, உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்தா அது கேட்கட்டும். உனக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் இருந்தா இந்த குழந்தை நீ எடுத்துட்டு போய் நல்லா வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தை உ- உன்னோட பேரை நிலைநாட்டும், அதை படிக்க வை அப்படின்னு நீயே முடிவு பண்ணிக்க. இங்க இருக்கணுமா உன் கூட இருக்கணும், ரெண்டுல ஏதாவது ஒரு சாய்ஸ் எடு, நீ முடிவெடு அப்படின்னு. அப்புறம் அது அந்த தாய் சொன்னிச்சு ஒரு விஷயம், என் புருஷன் என்னை குத்தி போடுங்கிறான் அப்படின்னு. ஒண்டியா இருக்கிறான் யாரு அப்படின்னு. அவனையும் அவனையும் கூப்பிடு நான் பேசுறேன் அப்படின்னு. அவனையும் கூப்பிடு நான் பேசுறேன் அப்படின்னு. நீங்க தான் அப்பாவா? ஆ. குப்பத்தொட்டில இருந்து இது இருந்து என்ன சாதிக்க போகுது? இது இருந்து என்ன சாதிக்க போதா? இது சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குதுடா. ஏடா சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குதுடா அப்படின்னு. குழந்தைக்கு சாதிக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டியேடா, அட மடப்பாயில. குழந்தைலாம் குழந்தையும் தெய்வமும் ஒன்றா அப்படின்னு நினைக்கிறது. வணங்குற கடவுளை நம்ம வணங்குறோம்ல, கடவுளை வணங்குறீங்க அப்படின்னு. கடவுளை வணங்குறீங்க அப்படின்னு கேட்டேன். உன்னை உங்க அப்பா அம்மா வளர்த்திருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்டேன். உன்னை உங்க அப்பா உங்க அப்பா அம்மா உன்னை வளர்த்திருப்பாங்கல்ல, உன்னை அப்படி போட்டு போனா நீ ஏத்துக்குவியா சொல்றா அப்படின்னு. நீ வயசுல பெ- நான் நான் வயசுல பெரிய ஆளு அப்படின்னா, நீ வயசுல பெரிய ஆளாகாண்டா, ஒரு குழந்தைய தூக்கி போட்டு போறதுக்கு அந்த தாயை தூண்டி விடுறியாடா, நீ மனுஷனாடா அப்படின்னு. நீ மனுஷனா சொல்றா சொல்றா நீ அப்படின்னு. பாக்குறியா, ஒரே ஒரு துப்பாட்டு கொடுத்தனா உன்னை அடுத்த நிமிஷம் லாக்கப் தான் பாத்துக்க அப்படின்னு முடிச்சு பேசி விட்டேன்.
அந்த நானும் கொஞ்சம் அந்த தாய்கிட்ட கொஞ்சம் ரொம்ப பேசி விட்டேன். என்னை மன்னிச்சிருமா, இது உங்க வீட்டுக்காரன் சொன்னான்னு எனக்கு தெரியாது, இப்ப நீ சொன்ன பாத்தியா, நான் சொன்னேன் அந்த தாய்கிட்ட, அடிமாவன கண்ணத்துல ரெண்டு அப்பு விடு அப்படின்னு ஓங்கி பலான்னு விட்டுச்சு. அடி நான் இருக்கேன், அவனை அப்பு, அவன் என்ன பண்றான் நான் பாத்துறேன் அப்படின்னு. ரொம்ப நன்றி தம்பி, உன்னால முடியும், நம்ப, இந்த குழந்தை உன்னால பாத்துக்க முடியாதா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். பாத்துக்க முடியும் தம்பி என்னால, இந்த குழந்தைக்கால வாழ அப்படின்னு ஒரு மன தைரியத்தை கொடுத்தேன். எப்படின்னா அவங்கள ஸ்ட்ராங்கா இருக்க சொன்னேன். உலகத்துல நிறைய நிறைய கொடுமைகள்லாம் நடக்குது எல்லாம் ஒரு, ஆனா இத நான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்கக்கூடாதுன்னு தான். ஆனா ரொம்ப கொடுமையான விஷயம். நிறைய பேர்த்து நம்ம உதவி பண்ணுவோம், அது நியாயமாக நம்ம இறங்குவோம். தப்பு யாருன்னு ரெண்டு பக்கமும் தீர விசாரணை பண்ணுவோம். இதுதான் மக்கள் உண்மை. இந்த குழந்தை ஒரு லட்சியத்துக்காக பிறந்த குழந்தையாக இருக்கு. கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அவங்க கிட்ட சொன்னேன், ரொம்ப நன்றி தம்பி, எனக்கு தைரியமே இல்லாம இருந்துச்சு, எனக்கு தைரியத்தை கொடுத்துட்ட தம்பி அப்படின்னு. உன்னை நான் மறக்க மாட்டேன் தம்பி அப்படின்னாங்க. பரவாயில்லக்கா, நீங்க அந்த குழந்தைக்காக வாழு, இந்த ஆளு கிடக்குறான் அப்படின்னு. நீங்க அந்த குழந்தைக்காக வாழு, சரி தம்பி அப்படின்னாங்க. அந்த அக்கா அப்பயும் சரி தம்பி நீ சொன்னதுதான் தம்பி கரெக்டு அப்படின்னு சொன்னதான். அவங்க வீட்டுக்கார பார்த்து ஒரு கேள்வி கேட்டுச்சு, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, நீ எல்லாம் இருக்கிறது ஒண்ணு இருக்காம இருக்கிறது ஒன்றா அப்படின்னுச்சு. கரெக்டான கேள்வி தான் கேட்டு, தப்பான கேள்வி இல்லை. நல்லா குடிப்பாரு சாரு, அந்த ஆள் வந்து ரொம்ப ஓவரா குடிப்பாராம். குழந்தை முக்கியம், அந்த குழந்தைக்காக வாழணும், தான் சந்தோஷத்துக்காக வாழக்கூடாது, அந்த குழந்தைக்காக வாழணும், அதுதான் வாழ்க்கை. சொல்லியிருக்கிறேன். அக்கா கரெக்டா அந்த குழந்தைய பார்த்துக்குவாங்க. இந்த சேத்துக்கார இருப்பான், பாசத்தோட இருப்பான். நல்லதுன்னா நல்லதை செய்ய குணம். எங்க ஐயா செம்பிளி அவர்கள் வளர்த்த பேரனாக என்றுமே நான் இருப்பேன். எங்க ஐயா எனக்கு நல்லதை சொல்லி வளர்த்தாரு. அவரோட பேரனா இருக்கிறதுக்கு அவர் மாதிரி ஒரு தாத்தா எனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதனாலதான் யாரும் இந்த மாதிரி தப்பு பண்றவங்களை வன்மையாக கண்டிக்கணும்னு நான் சொல்றேன்.
இதுதான் மக்கள் உண்மை. ஒரு இந்த கோழிலாம் முட்டை வைக்கும். அதை அந்த குஞ்சு அந்த அந்த இருபத்தி ரெண்டு நாள்ல குஞ்சு பொரிக்கும். அதை எப்படி பொ பொத்தி பொத்தி வளர்த்துன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளெல்லாம் வளர்த்துருப்பாங்க. எங்க அப்பா அம்மாலாம் என்னெல்லாம் அப்படிலாம் பண்ணதே இல்லை. எங்க அப்பா கஷ்டமா இருந்தாலும் சரி எங்களை அவ்வளவும் படிக்க வச்சாரு. என் தந்தை, என்னை வாழ வைத்த என் தந்தை, என் அப்பா, என் தாத்தா, என் அம்மா எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு அம்மாவையும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தாங்க நம்மள எங்க எங்களெல்லாம் வளர்த்த போது அவங்க அவங்க உசுர கையில புடிச்சுக்கிட்டு என் பையனை காப்பாத்துன்னு சொன்னாங்க அவங்க. அந்த மாதிரிதான் எங்க தாத்தாக்கும் செல்ல பேரன் தான், எங்க அப்பாவுக்கும் செல்ல பையன் தான் நானு. அது என்னைக்குமே மாறாது. அடிச்சாலும் புடிச்சாலும் தானா எங்க அப்பா பொறுத்த வரைக்கும் தான் பையன் சாப்பிட்டானான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எங்க அப்பா என் என் மேல அதிக பாசம் அவருக்கு. அவன் நல்லா இருந்தா அது எனக்கு போதும் அப்படின்னு எங்க அப்பா. தான் பையன் கெட்டு போகணும்னு ஒரு நாளும் தந்தை அவர்கள் நினைக்க மாட்டார். என் பையன் நல்லா இருக்கணும், அதுதான் எங்க அப்பா. இது மாதிரிதாங்க குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும், நல்லா படிக்க வைக்கணும். ஆனா கனவுகள் என் பையன் எப்படியும் நல்லா படிக்கணும். என் பையன் நல்லா படிப்பான். அவன் இன்னும் கொஞ்சம் லாங்குவேஜ் நல்லா இன்னும் திறமையாக படிக்கணும். அவன் இன்னும் நல்லா படிக்கணுன்றதான் என்னோட பெரிய ஆசை. நகுலன்னு நகுலன்னு கொஞ்சம் நல்லா சூப்பரா படிப்பான் நகுலன். நந்தன் கொஞ்சம் டைம் ஆகும் அவருக்கு. அவருக்கு அதிகம் பேச்சு பேச முடியாது சரியா. ஆ ஆ இப்ப எல்லாமே அப்பா அம்மா அப்படின்லாம் கூப்பிடுறான். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசுறான். இந்த மாதிரிதான் மக்களே. யாரும் குழந்தைங்க குப்பை தொட்டியில போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன். குழந்தைங்களை நல்லா பாத்துக்குங்க. குழந்தைங்க தெய்வம், கடவுள் மாதிரிங்க, விட்டுறாதீங்க. குழந்தை கிடைக்காம அவங்கவுங்க கண்ணு கலங்கி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க யோசிக்கலைன்னா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. என்னோட அட்வைஸ நினைச்சு பாருங்க. நான் வாழ்க்கையில பார்த்துருக்கிறேன், குழந்தை இல்லாம எங்க மனைவியெல்லாம் கலங்கி இருக்கிறாங்க. அப்பெல்லாம் நான் உறுதியா இருந்தேன். யாரோ எங்க ஊர்ல ஒருத்தர் உட்காந்துட்டு பேசுனாங்கன்னா கூட என்ன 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 விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டவங்களாம் இருக்காங்க. அப்படியாப்பட்டவங்க வார்த்தையெல்லாம் சொன்னவங்களாம் இப்ப என்கிட்ட எதுவுமே கேட்கறதில்ல. அப்படி பேச பேசாத அளவுக்கு கொண்டு போனேன் நானு. அதுதான் நான் வணங்குற கடவுளை என்னை என்னைக்குமே கைவிட்டதில்லை.
இதுதான் மக்கள் உண்மை. தெரிஞ்சுக்கங்க. யாரும் இந்த மாதிரி தப்பா செய்யாதீங்க. நான் என்னைக்கும் சொல்றதுதான், வாழ்க்கையில ஒரு அடிப்படம் குழந்தை. அந்த குழந்தை அதே மாதிரிதான் நினைச்சு பாருங்க. அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படணும். இன்னைக்கு தெரியாது, பின்னாடிதான் தெரியும் இதெல்லாம் உண்மை அப்படின்னு. இன்னைக்குதான் நினைச்சு பார்ப்போம். வருத்தம், கவலைகள், சிரிப்பு, சந்தோஷம், சோகம், துக்கம், துயர் எத்தனை பார்த்துருக்கோம். அதுதான் நான் சொல்றேன் மக்களே. யாரும் இந்த மாதிரி தப்பு செய்ய வேண்டாம் நான் வன்மையாக சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களை நல்லா காப்பாத்துங்க. அது அது போதும். வேற உங்களை நல்லா அந்த குழந்தைங்க பார்த்துக்கும். நினைச்சு பாருங்க. நான் எப்பயுமே நல்லதுதான் சொல்லுவேன், நல்லதுதான் செய்வேன். எங்க ஐயாவோட பேரன் செம்பிளி தாத்தா பாசத்தோடயே ஊட்டி வளர்த்த பேரனாக நான் என்று இருக்கிறேன். அதுதான் மத்தவர். சரி பாருங்க மக்களே, நல்லதே உங்கள் எம் உங்கள் சேலத்தை கடை நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி கண்டிப்பாக.